இது இருந்தால் இங்கே வந்து இதை பண்ண முடியும். வியாதி, ஜாதக ரீதியாக பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஒரு கிளென்சிங்கில் நிறையாவே முடிஞ்சிருக்கு. அவங்க ஜாதக ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜாதக ரீதியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து அலைன்மெண்ட் ஆகும். க்ளோஸில் பார்த்தீங்கன்னா பிரம்ம தேவதைகள் வந்து அப்படி பறந்து இருப்பாங்க. அவங்க மார்பக பால் வாங்கி செஞ்ச விஷயம் அது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய 3 மலம், அதாவது 3 டஸ்ட்டை எடுக்கிறதுக்கான முக்கியமான இடம். இங்கே தலையெழுத்துன்னு ஒன்று இருந்தால் தான் வர முடியும். நான் சொன்ன மாதிரி எல்லோரும் வந்து இந்த மாதிரி ஒரு யூனிட் இருந்துச்சுன்னா வந்து karma கழிச்சிட்டு போயிடுவாங்களே, அப்போ தப்பு பண்ணவங்களாம் karma வந்து விலகப்படுமா? அப்படி கிடையாது. அவங்க இறைவனால் அனுப்பப்பட்டால் மட்டும்தான் இங்கே வர முடியும். இங்கே தான் இங்கே இப்படி பார்க்கும்போது காமிக்கிறேன். இங்கே ஒரு குரு இருக்கார், அவர் தான் வந்து வழிநடத்துறாரு. நம்மளாம் ஒரு பிரிட்ஜு மாதிரி தான். ஸோ இங்கே கர்மகாண்ட பரிகாரத்தில் என்னென்னலாம் இருந்துச்சோ அத்தனையுமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது என்னோடய குரு மூலியமாக கிடைச்ச விஷயத்தை தான் நான் இங்கே இந்த எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மொத்தம் 3 வகையான காலச்சக்கரம் பிரம்மதண்டி. இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பிரம்மதண்டி. க்ளோஸில் பார்த்திங்கன்னா பிரம்ம தேவதைகள் வந்து அப்படி பறந்து இருப்பாங்க. அவங்க மார்பக பால் வாங்கி செஞ்ச விஷயம் அது. இதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், இந்த தேவதை பிரம்ம தேவதை வந்து பார்த்திங்கனாக்கா தவம் இருக்கும் பொழுது வந்து அவங்க மார்பக பாலை வந்து கொடுத்து அந்த பாலை வந்து பிரம்மதேவர் வாங்கி அந்த உள்ள அந்த பாலில் இருக்குது. ஸோ இதை தலையில் பட்டாலே நம்மளுடைய தோஷம் ப்ளஸ் கர்மாலாம் தீரும்னு சொல்லுவாங்க. அதான் அவங்க தலைக்கு கீழே இருக்கும். காலச்சக்கரம் நம்பர் 1, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எத்தனை வருஷம் அப்படிங்கிறது நம்மளாக சொன்னால் தான் உண்டு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கனாக்கா இது சிவனால் படைக்கப்பட்டது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிஎன்ஏ எப்படி இருக்கும், நம்மளுடைய டிஎன்ஏ எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். இது ஒரு ரொம்ப முக்கியமான சக்கரா. நம்மளுடைய விந்தணுக்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதை தலையில் வைப்போம். இங்கே சென்டரில் ஒரு சக்கரா இருக்கும் குட்டியாக. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெத்தியில் வைக்கும் போது அது வந்து ஸ்பார்க் ஆகும். இது யாருக்கு வைக்கணும்? சில பேருக்கு ஒவ்வொரு டிவைஸும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இந்த காலச்சக்கரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இது வந்து கடக ராசியில் வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு வச்சுருக்கோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது கடகம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த காயின் மாறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 9 கட்டங்கள் இருக்கும் இந்த காயின். இப்போ இதுதான் ஒரு மொபைல் அப்படின்னாக்கா வந்தவங்களுக்கு இதுதான் அவங்களோட சிம் கார்டு. கரெக்டாக இதை வச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய சக்கரங்கள் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஸ்பெஷல். இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இதில் பார்த்திங்கன்னா மூலிகைகள் உள்ளே வச்சு அப்பயே வந்து பதனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இது நம்பர் 1 காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரத்தை அப்படியே வந்து ஃபஸ்ட் லெவல் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சின்னதாக ஒரு பிளேட் இருக்கும். ஸோ அதுதான் இது ராகு கேது, ராகுவோடைய மும்மூர்த்திகள் இருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிவைஸே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் நந்தி, சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா நந்தி பெருசாக இருக்கும், நந்தியாஸ்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா அதே சிவலிங்கம் நந்தி, இது ஆண் பெண்ணாக கருதப்படுது. இதுக்கு உள்ளார இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தனித்தனியாக செட்டிங். இந்த காலச்சக்கரம் ரொம்ப ரொம்ப பழமையானது. உள்ளே இருக்கக்கூடிய சக்கரம் பார்க்கறதுக்கு சிதம்பர சக்கரம் மாதிரியாக இருக்கும். இது பஞ்சபட்சி, ஒவ்வொரு மனிதனையும் இருக்கக்கூடிய பஞ்சசக்தி. இதை பார்த்தீங்கன்னாக்கா யாழியோடு இருக்கக்கூடியது ரொம்ப பழமை வாய்ந்தது. அதுக்கு மேலே இந்த காலச்சக்கரத்தை வச்சு, அதுக்கப்புறம் வந்து அடைப்பு என்ற இந்த கேட்டை வச்சு, அப்புறம் இந்த காலச்சக்கரம் இப்படி வந்து இப்படி உருவாக்கி, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிவன் பழைய காலத்து சிவன். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா 6 மாதம் இது ப்ளூவாக இருக்கும், 6 மாதம் பார்த்திங்கன்னா இது வந்து எல்லோ கலரில் மாறிக்கிட்டே இருக்கும், கலர் சேஞ்சஸ்லேயே இருக்கும். அந்த காலத்தில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து தலைமாட்டில் இருக்கப்படுற ஒரு முக்கியமான விஷயம். அப்போது காலச்சக்கரம் இது வந்து அவங்க படுக்க வச்சு அது மேலே இதை வைப்போம். அதை நான் சின்ன டெமோ கேட்குறேன். காலச்சக்கரம் 2, இதுவும் அதே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்போ சின்னதாக பார்த்தீங்கன்னா அதுமாதிரி ரொம்ப பெருசு. இதில் வந்து இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிள் உண்டு, அந்த காலத்தில் உள்ள சிம்பிள். இதான் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அந்த 3 சர்க்கிள் இருக்கும். ஸோ இந்த 3 இது பார்த்தீங்கன்னாக்கா 4 திசையில் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இது ஒன்று. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான பஞ்சலோகத்தில் உள்ள பஞ்சபட்சி. ஒவ்வொரு மனிதனுக்கும் பஞ்சபட்சி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 நடுவில் 5, அந்த 9 கட்டமும் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பஞ்சபட்சி இருக்கும், அடைப்பு இருக்கும், சரகம். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இது மேலே காலச்சக்கரத்தில் ஃபைனலாக வைக்கக்கூடிய ஒரு டிவைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி வேறு, சஞ்சீவி வேறு அப்படியே அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. இது நெத்தியில் karma கிளென்சிங் முடித்த பிறகு இதை வைக்கக்கூடியது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான 1 2 3 4 5 5 5 எலமெண்ட்ஸோடைய தலைவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கடவுள் இருப்பாங்க இல்லையா, அந்த கடவுள். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3 4 4 திசை 8 கோணம். இது அவ்வளோ அழகாக அந்த காலத்தில் இது பண்ணியிருக்காங்க. இதுவும் பொன்னாரம், வாழ்க்கையை வசந்தமாக்கக்கூடியது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது டெஃபிஷியன்சி இருக்கும், அதை தூக்கி விட்டுடும். இதை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதன் எடுத்தாங்கன்னா 2 தேவதைகள், 8 தேவதைகள் இருப்பாங்க. முக்கியமாக லெஃப்ட் ப்ளஸ் மைனஸில் வந்து தேவதை இருப்பாங்க. 2 காவலர்கள் இருப்பாங்க எல்லாத்துக்குமே. இதெல்லாம் வந்து அவங்க மேலே வைக்கும் பொழுது அந்த காவலர்கள் ஏதோ காரணமால அடைப்பனாலேயோ இல்லை கட்டு போட்டிருந்தாங்களாலோ இதெல்லாம் வந்து இல்லாமல் போகும். இதை மேலே வச்சு அவங்க மேலே அந்த karma கிளென்சிங் பண்ணும்பொழுது அந்த தேவதைகள் ஓப்பன் ஆகிடுவாங்க, இல்லைன்னா அந்த பாதுகாப்பாளர்கள் வந்துடுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தா அந்த காலத்துல எல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து பிரம்ம தண்டியில் இன்னொரு முக்கியமான விஷயம், காக்கை பூசுந்தர் வச்சுருந்தது. இது யாழி தண்டம், இது கருடாஸ்திரம். இதேமாரி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிவைஸ் இருக்குது. ஒவ்வொரு மனிதருக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்கும்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிவைஸ்லாம் மெயின் டிவைஸ் இதுதான் karma கிளென்சிங்க்கு. அதனால் இது வந்து பிறப்பையும் இறப்பையும் தவிர எல்லாத்துக்குமே இது வந்து போகும். இதை பார்த்திங்கன்னா சூரிய நாடி, இதை எடுத்திங்கனாக்கா சூரிய நாடி அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சூரியனில் இருந்து இப்படி பிடிச்சி நிற்பாங்க. நிற்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா சூரியனை இழுக்கக்கூடிய இந்த காப்பர். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சூரியன்லேருந்து ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ், ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ், அப்புறம் இப்படி இப்படி இறங்கியிருக்கும். ஸோ இது சூரிய நாடிக்கு உள்ளது. ஒரு மனிதன் சூரியன் லெஃப்ட் இருக்கக்கூடியது. இது வந்து சந்திரன். சந்திரனோட இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே டைமென்ஷனில் தான் வருது பாருங்கள். எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் தான். இது எவ்வளோ அழகாக அந்த காலத்துலேயே அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த karma கிளென்சிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட், ஒரு மனிதனை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் இந்த karma கிளென்சிங்கில் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற டிவைஸ் எல்லாம் சித்தர்களால் கையாளப்பட்டிருக்காங்க. நம்ம கூட நிற்போம், அவ்வளோதான். மற்றது எல்லாமே இறைவனால் அனுப்பப்பட்ட, இறைவனால் பூஜிக்கப்பட்ட சித்தர்கள் கையால் தான் இது வந்து நடக்கும். இது வந்து ஒரு மேக்ஸிமம் ஒருத்தவங்களுக்கு 1 hour process. சில பேருக்கு 40 மினிட்ஸ், 50 மினிட்ஸ், சில பேருக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலாம் போகும். அது அவங்களுடைய ஸ்டோரேஜ் பொறுத்து இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் 1 ஹவருக்குள்ளே முடிஞ்சிருக்கு இது வரைக்கும். வியாதி, ஜாதக ரீதியாக பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஒரு கிளென்சிங்கில் நிறையாவே முடிஞ்சிருக்கு. அதை தாண்டி அவங்க என்ன பண்ணுறாங்க, மெடிக்கேஷன்ஸ் எடுக்கும்போது அது ஒர்க் ஆகும். இப்போ karma வியாதிகள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வியாதிகள் நிறைய பேர் மெடிசன் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருக்க முடியும். இந்த கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து மெடிசன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா மெடிசன்ஸ் ஒர்க் பண்ணும், அவங்களும் க்யூர் ஆவாங்க. ஸோ அதனால தான் இந்த பேசிக் எல்லாத்துக்கும் போய் சேரட்டுன்றது இந்த ஒரு இதை செட் பண்ணியிருக்கோம்.